Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டைமும் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பருப்பெல்லாம் நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா விசில் வரும்போது அது பொங்கி அந்த மூடி ஃபுல்லாக மஞ்சள் கலரில் வந்து நமக்கு ஒரு மாதிரி கரை படிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை வந்து ஊற போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஜாரோட மூடியில் கரை படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் நம்ம தேவையான அளவு வெந்நி ஊற்றிட்டு இதை நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுறலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு வந்து நல்லாவே ஊறி இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வச்சு சமைக்கும்போது நம்மளோட பருப்பு ரொம்ப சீக்கிரத்திலே வெந்து வந்துடும். ஸோ நமக்குமே வந்து கேஸ் மிச்சமாகும். இப்போது இந்த பருப்புலேயே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்மளோட பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போது இதே கிண்ணத்தில் தான் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கரில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கால்வாசி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட பருப்பு வச்சுருக்க கிண்ணத்தை உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். நம்மளோட பருப்பு ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம டைரெக்டாக பருப்பை வந்து குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா விசில் வைக்கும்போது விசில் வரும்போது அந்த மூடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து கரை பிடிச்சி போகும். இப்போ வந்து விசில் வரும்போது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு விசிலில் வருது. ஸோ நமக்கும் குக்கர் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு இப்போது நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி பருப்பை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வச்சதுனால நமக்கு சீக்கிரமாகவே விசில் வந்துருச்சு. ஸோ நம்மளோட கேஸும் மிச்சமாயிருக்கு. இந்த டிப்ஸ் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குக்கரை வாஷ் பண்ணினதுக்கப்புறமா அந்த கேஸ்கெட்டை திரும்பவும் அந்த குக்கர் மூடியிலேயே போட்டுட்டு அப்படியே ஈரம் காயறதுக்கு முன்னாடி குக்கரை மூடி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம குக்கர் கேஸ்கெட்டெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கேஸ்கெட் எடுத்து தனியாக ஒரு ஆணியில் மாட்டி விட்டுருங்க. ஈரம் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு சேஃபாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் ஜஸ்ட் அந்த குக்கரையும் மூடியையும் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சம்டைம்ஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியூர்லாம் போகிறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து குக்கர் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த குக்கரில் வந்து ஒரு விதமான ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக குக்கர் நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு மூணு பேப்பரை கசக்கி உருட்டி அந்த குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து வந்து நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணாலும் அதில் எந்த விதமான ஸ்மெல்லுமே அடிக்காது. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி மிளகு சீரகம்லாம் பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் நுணுக்குவோம். சம்டைம்ஸ் நமக்கு கரண்ட் இல்லை, அர்ஜென்ட்டாக நமக்கு மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணோன்னா ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு டம்ளரை வச்சு பவுடர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவு மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை பவுடர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாம். கட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு நல்லா குத்துனிங்கன்னா போதும், அந்த மிளகு சீரகம்லாம் ரொம்ப ஈஸியாகவே பவுடர் ஆகிடும். அது வெளியில் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு கட்டையை சுற்றி இந்த மாதிரி ஜஸ்ட் கையை வச்சு கவர் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும். பாருங்கள், ஒன் மினிட்குள்ளேயே நம்ம மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் நம்ம மிக்சியில் கம்மியான குவான்டிட்டியில் வந்து மிளகு சீரகம் போட்டோன்னா அது வந்து அரையவே அரையாது. இந்த மாதிரி நம்ம டம்ளர் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கம்மியான குவான்டிட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே நம்ம பவுடர் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கும் கரண்ட் பில் மிச்சமாகும். மிளகு சீரகம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம டம்ளரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மூணு பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு அதையும் தட்டி எடுத்துக்கிட்டேன். நமக்கு கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்பவே ஈஸியாக கை வலிக்காமல் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நமக்கு கரண்ட் பில்லுமே மிச்சமாகும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சீப்புலாம் அட்லீஸ்ட் வாரம் ஒரு வாட்டியாவது க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தான் அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். இப்போ இதை நம்ம சோப்பு ஷாம்பூன்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் வந்து அரை ஸ்பூன் கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். கடலை மாவை இந்த மாதிரி சீப்பு மேலே அந்த பல் இருக்க ஏரியாவில் தூவி விட்டுடலாம். அந்த சீப்போட ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கடலை மாவை கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி விரல் வச்சு தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த கடலை மாவு வந்து எல்லா பல்லுக்கு இடையிலையும் போகும். நான் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, மைதா மாவுன்னு எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரையான பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி பல்லை மேலேருந்து கீழே வரைக்கும் ப்ரஷ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த சீப்பு பல்லுக்கு இடையில இருக்க அழுக்கு எல்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரப் பண்ணுற ஏரியாஸில் இருக்க அழுக்கு எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு சீப்பை இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா சீப்பை இன்னொரு சைடு திருப்பிட்டு அந்த சைடும் வந்து நம்ம ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி விட்டோம்னா போதும், அந்த சீப்பில் கொஞ்சம் கூட அழுக்கு இருக்காது, எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு சீப்புலையும் ப்ரஷ் வச்சு அந்த அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். சீப்பில் இருக்க அழுக்கு ரிமூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி அடியில் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாகவே சீப்பு க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே அடியில் ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் சீப்பை க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த சீப்புலேருந்து விழுகிற டஸ்ட்டு எல்லாமே அந்த பேப்பர்லேயே விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. டக்குன்னு அந்த பேப்பரை கசக்கி குப்பையில் போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி யூஸ் பண்ணாமல் சோப்பு ஷாம்பூன்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்மளோட சீப்பு இப்போ பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த பேப்பரை கசக்கி குப்பையில் போட்டுடலாம். இப்போ நம்மளோட சீப்பில் லைட்டாக ஏதாவது மாவு ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக சும்மா ஒரு வாட்டி தண்ணியில் அலசிட்டு வந்தாவே போதும். நம்மளோட சீப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பசங்களோட ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை ஸ்மெல் வராமல் எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே நீங்கள் லெமன் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த தோலை குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தோலையும் நம்ம வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுடலாம். இப்போது அந்த வாட்டர் பாட்டில் ஃபில் ஆகுற அளவுக்கு நம்ம கொதிக்கிற வெந்நி ஊற்றிடலாம். வெந்நி ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வாட்டர் பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் இந்த பாட்டிலை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்ம டம்ளரை ஓப்பன் பண்ணிடலாம். பாட்டிலை நல்லா குலுக்கிட்டு உள்ளே இருக்க தண்ணியை நம்ம வெளியில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் பாட்டிலில் நல்லாவே ஒரு லெமன் வாசனை அடிக்கும். இப்போ நீங்கள் எப்பவும் போல் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிட்டு இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணி வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களோட வாட்டர் பாட்டில் வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். டெய்லி நீங்கள் ஜஸ்ட்டு டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் போட்டு வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணினா போதும். வாரம் ஒரு வாட்டி இந்த மாதிரி லெமன் தோலும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட வாட்டர் பாட்டிலில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஊக்கில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் போடும்போது அவ்வளோ ஈஸியாக போட முடியாது, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி இருக்கும். அந்த டீ வடிகட்டியில் வந்து கரெக்டாக அந்த ஊக்கை இந்த பொசிஷனில் வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ஊக்கை நம்ம இந்த பொசிஷனில் வச்சு ஒரு பதினஞ்சு வாட்டி தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊக்கை திருப்பிட்டு இந்த பொசிஷனில் வச்சு ஒரு பதினஞ்சு வாட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டீ வடிகட்டியில் தேய்ச்சதுக்கப்புறமா நம்மளோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மின்னுது. இந்த மாதிரி ஷார்ப்பான ஊக்கை நம்ம எவ்வளோ மொத்தமான ட்ரெஸ்ஸில் வேணாலும் ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் பண்ணி போட்டுடலாம்.
உங்கள் வீட்டில் இருக்க ஊக்கும் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் மொக்கையாயிருச்சுன்னா இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா ஷார்ப்பாக மாற்றிடலாம். மொக்கையாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஊக்க தூர போட வேண்டாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸில் ஊக்கு போடுற மாதிரி இருந்தாலும் டைரெக்டாக ஊக்கை மட்டும் ட்ரெஸ்ஸில் போடாதீங்க. ஏன்னா ஊக்கு வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி மூவ் ஆகும்போது ஊக்கோட எண்டு வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஊக்கை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெஸ்லேருந்து ரிமூவ் பண்ணாலும் ட்ரெஸ்ஸில் வந்து லைட்டாக ஒரு ஹோல் வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பாவோட அந்த திக் அட்டை தான் எடுத்திருக்கேன். அதை சின்ன சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அட்டையை ஃபஸ்ட்டு நம்ம ஊக்கில் இந்த மாதிரி குத்தி விட்டுறலாம். அட்டை வந்து கொஞ்சம் திக்காக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டோன்னா நம்மளோட ஊக்கு எவ்வளோ மூவ் ஆனாலும் அந்த ஊக்கோட எண்டில் வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கூட மாட்டாது. ஸோ நம்மளும் ரொம்ப ஈஸியாகவே ஊக்கை திரும்பவும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா ஊக்குலையும் உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன திக்கான அட்டையை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவையான டைமில் ட்ரெஸ்ஸில் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.